Welcome to RR food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தென்காசி மாவட்டம் நம்ம பாவூர் சத்திரத்தில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் திருவுருவ சிலைக்கு சங்க நிர்வாகிகள், கட்சிக்காரர்கள், தொண்டர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் ஐயா பெருந்தலைவர் திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம், மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாங்க. இப்போ அந்த காணொலியை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
முன்னேற்ற கழகத்தின் தென்காசி மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி ஜெயபாலன் அவர்களையும் பாவேரி சீனித்துரை அவர்களையும் மேற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேற்கு ஒன்றிய செயலாளர் சீனித்துரை அவர்களையும் தென்காசி மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி ஜெயபாலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க மாவட்ட செயலாளர் அவர்கள் அண்ணாச்சி ஜெயபி வருக என வரவேற்கிறோம். கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற தலைவர் பொன் அறிவழகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன் செல்வன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு ஒன்றிய செயலாளர் கே கே ரமேஷ் துணைத் தலைவர் தங்கராஜ் அவர்களையும் கழக முன்னோடிகள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கும் மரியாதை செலுத்தவும் பால்குடம் எடுத்து வரும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி பழனி நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்களையும் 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 வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மகேசன் கொத்தனார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் கொத்தனார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயராஜன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் ஜெயராஜன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பெருந்தலைவர் காமராஜர் விழாவை காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் முரளி ராஜா அவர்களையும் ஒன்றிய கவுன்சிலர் மாரிமுத்து அவர்களையும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவை வருக என வரவேற்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோபா ஒன்றிய செயலாளர் சீனித்துரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காமராஜர் அவர்களுக்கு மாலை செயலாளர் அண்ணாச்சி சிவபத்மநாபன் MABL அவர்கள்
தென்காசி தெற்கு மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்காசி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து
காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் வரவேற்கிறோம். அவருடன் வருகை தந்திருக்கும் தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளை சிறப்பிக்க வருகின்ற வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்காசி தெற்கு மாவட்டம் அண்ணன் மாவட்ட துணை செயலாளர் டிபிஎஸ் உடைய மாணவர்களுக்கு நம்முடைய முன்னாள் ஊராட்சியினுடைய கவுன்சிலர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குருந்தை ராசனா பாண்டியன் அவர்கள் பொங்கல் வழங்கி இனிப்புகள். ஒன்றியத்துடைய முன்னாள் கவுன்சிலர் ராசனா கேஆர்பி பிரபாகரன் அவர்கள் தலைமையிலும் உங்கள் மத்தியில்
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே பெருந்தலைவர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே பெருந்தலைவர் புகழ் வாழ்கவே. வெற்றி தலைவர் விஜய், வெற்றி தலைவர் விஜய், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
டிபி ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் சுந்தரராஜ் அவர்கள் தலைமையில் பள்ளியுடைய மேலாண்மை சார்பாக உங்கள் மத்தியில் மாலை அணிவித்திருக்கிறார்கள். உயர்திரு மரியாதைக்குரிய டிபிஎஸ் தலைமை ஆசிரியர் சுந்தரராஜ் அவர்கள் தலைவர் காமராஜருடைய சிலைக்கு, தலைவர் காமராஜருக்கு தலைமை ஆசிரியர் டிபி ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் சுந்தரராஜ் அவர்கள்.
தெற்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தென்காசி மாவட்ட அண்ணா திராவிட KRP Prabhakaran பாராளுமன்ற உறுப்பினர் KRP Prabhakaran ex MP அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அவைத்தலைவர் SK Shanmugasundaram அவர்களையும் கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அமல்ராஜ் அவர்களையும் கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MV குணம் அவர்களையும் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி இருளப்பன் அவர்களையும் கடையம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் RC Arulvel.
அவர்களையும், கீழப்பாவூர் பேரூர் கழக செயலாளர் கே பி சுப்பிரமணியன் அவர்களையும், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மாவட்ட மகளிரணி செயலாளர் அவர்களையும், மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் அகமது சா அவர்களையும், குப்பனம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அருண் வெள்ளகார் பிரிவு செயலாளர் லட்சுமண பாண்டியன் அவர்களையும், வருக வருக கவுன்சிலர் கணேசன் அவர்களையும், ஒன்றிய கவுன்சிலர் தமிழ் கண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தற்போது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சிலைக்கு மரியாதை செய்து கொண்டிருப்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென்காசி மாவட்ட செயலாளர் அருணகிரி சாமி அவர்களையும், தென்காசி நகர செயலாளர் வில்சன் அவர்களையும், ஊராட்சி செயலாளர் ஆவடையனூர் தமிழ்ச்செல்வன் அவர்களையும், ஒன்றியம் ஆறுமுகசாமி அவர்களுக்கும் தற்போது கொண்டிருப்பது தொழிலதிபர் கே வைரவசாமி அவர்கள், மாஸ்டர் கணேஷ் அவர்கள், தனசிங் அவர்கள், நேசமணி அவர்கள், சுபாஷ் அவர்கள், ஆல்வின் அவர்கள், ஐசக் அவர்கள், சீமோன் அவர்கள். பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவிக்க வருகை தந்து கொண்டிருக்கும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்காசி மேற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் குமார் பழனிசாமி ஆனந்தராஜ் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட
சட்டமன்ற சங்கத்துடைய தலைவரும் வணிகர் சங்கத்துடைய முக்கிய பிரமுகரும் ஆற்றல் மிக்க செயல் வீரர் மரியாதைக்குரிய ஆர்.கே. காளிதாசன் அவர்கள் நாடார் தலைமையிலும் கீழ ஈரார் கரு சின்னத்துறை நாடார் தலைமையிலும் மாலை அணிவிக்கிறார்கள்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்க சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் தட்சிணமாற நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி ராஜ்குமார் நாடார் அவர்களையும், கோல்டன் பி செல்வராஜ் அவர்களையும், பூபால் பாண்டியன் அவர்களையும் கல்லூரணி முன்னாள் விழாவை சிறப்பிக்க ராஜ்குமார் அவர்களை, செயலாளர் கண்மணி ஸ்டோர் விஜய் சிங் அவர்களையும், பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர்களையும், கற்பக நாடார் அவர்களையும், சங்க பொருளாளர் கோல்டன் செல்வராஜ் அவர்களுக்கும், சங்க செயலாளர் SPK Kannan அவர்களுக்கும், பாவூர்சத்திரம் வணிகர் சங்க தலைவர் ஏபி ஸ்டோர் பூபால் பாண்டியன் அவர்களுக்கும், கல்லூரணி ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 23வது.
பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க வருகின்ற வணிகர் சங்க தலைவர் ஏபி ஸ்டோர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், பாவூர்சத்திரம் வணிகர் சங்க செயலாளர் விஜய் சிங் அவர்களுக்கும், வணிகர் சங்க பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், பூபால் பாண்டியன் அவர்களுக்கும், ரத்னமாலா சங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123-ஆவது பிறந்தநாள் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருப்பது கீழப்புலியூர் ஃபயர் கிங்ஸ் பாய்ஸ் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கே பேச்சி தென்காசி நகர செயலாளர் ஆய்க்குடி செந்தில் தலைமை பொது பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து
மதியம் 12 மணிக்கு சிறப்பு அன்னதானம் நடந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.